CSK டீமை வந்துட்டு எதிரணி வின் பண்ணலாமாமா, டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம டீமுக்குள்ளேயே ஒரு 3 கோஷ்டி சுற்றுகிறது என்றும் வெளிப்படையாக அதாவது சிவம் துபே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அவர் தான் உயிரை கொடுத்து ப்ளே பண்ணுறாரு. அவரும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இதுக்கு மேலே பேட்டிங்கில் ஒன்றுமே பண்ண முடியாது, ஓகேவா. ஆனால் தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் இப்போ சிவம் துபே தோல்விக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காருன்னா, லக்னோவுக்கு எதிராக நல்ல வேலைங்க ஸ்டோயினிஸ் வந்துட்டு கடைசி ஓவரில் வின் பண்ணதுனால நெட் ரன் ரேட் வந்துட்டு நான் LSGயை கம்பேர் பண்ணும்போது நமக்கு தான் டாப்பில் இருக்குது, ஓகேவா. அதனால அடுத்த மேட்ச் LSG தோத்தாங்கன்னா நம்ம வின் பண்ணும் பட்சத்தில் CSKவுக்கு தான் பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில வந்துட்டு தோல்வி கொடுத்து கண் கலங்கியிருக்காருங்க சிவம் துபே. ஏன்னா 7 சிக்ஸர் உசுறு கொடுத்து பிளே பண்ணாரு டைட்டான கண்டிஷன்ல. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இப்போ RCB point பாட்டம்ல லாஸ்ட்ல இருக்காங்கன்னா காரணம் அந்த டீம்ல பவுலரே கிடையாது, அதனால தான் அவங்க லாஸ்ட்ல இருக்காங்க, பேட்ஸ்மேனை மட்டுமே நம்பியிருக்கு. அதே மாதிரி தான் CSK டீம்ல வந்துட்டு ஒரே ஒரு பவுலர் தான் இருக்காங்க. தெளிவான பாயிண்ட் சொன்னாருங்க, பத்ரனாவை மட்டும் தூக்கி வைங்க, எதிரணி டீம் வந்துட்டு 15-16 ஓவரில் வந்துட்டு வின் பண்ணிட்டு ஈஸியாக போயிடுவாங்க. இவரை மாதிரி ஒரு பவுலரை கொண்டு வரணும். அதாவது இப்போ உள்ள பேட்ஸ்மேன்கள்லாம் வேற மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா ஷாட்டும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஆம் பவரை ஏற்றிட்டாங்க. இந்த நிலையில வந்துட்டு தீபக் சஹார், deshpande இந்த மாதிரி ஜீவன்ஜத்த பவுலர்களை வச்சு டெஃபினட்டாக டிஃபென்ஸ் பண்ண முடியாது, மிகப்பெரிய IPL தொடர் வந்துட்டு வின் பண்ண முடியாது என்றும் சிவம் துபே வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதாவது நெக்ஸ்ட் மேட்ச் கிளீசன் இந்த மாதிரி பவுலரை வந்துட்டு நீங்கள் மிக மிக விரைவாக கொண்டு வரணும். சேம் டைம் இந்த வருடம் மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பவுலரை வந்துட்டு எடுக்கலைன்னா CSK வந்துட்டு மிகப்பெரிய தொடர்கள் வின் பண்ண முடியாது, அதாவது சாம்பியன் வின் பண்ண முடியாது என்றும் சிவம் துபே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது CSK டீமுக்குள்ள ஒரு 3 கோஷ்டி சுத்துறாங்க. அதாவது உனக்கு 14 கோடியும் கொடுத்து தொண்டைக்குழி வர சோறை போட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ இளநீ தலை நீ பண்ணிடுறடா ராசா மிட்சலு. இந்த ஆள் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த 2 பேர்லையும் கோஷ்டியாக சேர்த்துக்கிட்டு deshpande அண்ட் தீபக் சஹார் இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. 3 பேரும் கோஷ்டியாக சேர்ந்துக்கிட்டு ஸ்பை மாதிரி வேலை செய்கிறாங்க CSK டீமுக்குள்ள என்று தான் சொல்லணும். கைக்கு வந்த பாலை தீபக் சஹார் பிடிக்க மாட்டாரு, சிக்ஸர் விடுறாரு, பவுண்டரி விடுறாரு. அண்ட் deshpande ஒரு ஓவர் போட்டார்னா 20 ரன் கொடுத்தாதான் அவர் மனசு சாந்தமடையுது. இந்த 3 ஸ்பையையும் தூக்கலைன்னு வைங்களேன், டெஃபினட்டாக வந்துட்டு CSK மீண்டு வருவது மிகப்பெரிய கடினங்க. அதைத்தான் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஒரு பவுலரை மட்டும் நம்பி IPL போன்ற மிகப்பெரிய தொடர் வந்துட்டு வின் பண்ண முடியாது. பேட்ஸ்மேன்கள் 300 ரன் அடித்தாலும் ஈஸியாக எதிரணிகள் சேஸ் பண்ணிடுவாங்க. அதாவது மென்ஷன் பண்ணியிருக்காருங்க, எதிரணி நம்மளை வின் பண்ணலை, ஆனால் CSK டீமுக்குள்ள ஒரு 3 ஸ்பை தான், ஸ்பைனால தான் நம்ம தோக்குறோம். அது deshpande அதாவது அப்படி சொல்லலை, ஓவரால் வந்துட்டு பவுலிங் வந்துட்டு வீக்காக இருக்குது. ஒரு பவுலரை வச்சு மிகப்பெரிய IPL தொடர் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நெக்ஸ்ட் மேட்ச் அடுத்து வர்ற போட்டிகள் வந்துட்டு சரி பண்ணலைன்னா ருதுராஜ் கெய்க்வாட் மிகப்பெரிய லெவலில் பிசிறுத்தட்டும். மேலும் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. நேற்று CSK கிட்டத்தட்ட 250 ரன் அடிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு தவறு பண்ணார் ருதுராஜ் கெய்க்வாட். தோனி மாதிரி, அதாவது தோனி எப்படின்னா பேட்டிங் ஆர்டர் கரெக்டாக இருக்கும், பிளேயிங் 11 கரெக்டாக இருக்கும், ஒரு 7-8 மேட்சுக்கு மாற்றவே மாட்டாருங்க, கடைசி வரை மாற்ற மாட்டார். இவர் போட்டு குழப்புறாரு பார்த்தீங்களா, அதாவது ஊறுகாய் சோத்துல போட்டு பனஞ்சு அடிக்கிற மாதிரி என்னென்னமோ பண்றாருங்க. திடீர்னு ஓப்பனிங் வராரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் வர்றாரு ருத்ராஜ் கெய்க்வாட்டு, ரஹானேவை தொடக்க வீரராக இறக்குறாரு, இப்படி கோலாப்ஸ் பண்றாரு. ஜடேஜா வந்துட்டு பவர் பிளேக்குள்ள வந்ததே கிடையாதுங்க தோனி கேப்டன்சில. ஆனால் ஜடேஜா வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் முன்னாடி இறக்குறாரு பார்த்தீங்களா. அங்கே தான் ரன் ரேட் வந்துட்டு டவுன் ஆச்சு. அவர் வந்துட்டு டெஸ்ட் மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. வருவோம் 20 பந்தில் 18 ரன் அடிப்போம், மிட்சலு 11 பந்தில் 10 ரன் அடிப்போம். இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சத்தியமாக எல்லோ ஃபேன்ஸுக்கும் புரியல, அந்த டீமுக்கே புரியலை என்று தான் சொல்லணும். சிவம் துபே அவரோட பேட்டிங்கில் எவ்வளோ தில்னஸ் இருக்கோ அதே மாதிரி சொல்லியிருக்காருங்க. பவுலிங்கை வந்துட்டு சரி பண்ணணும். அண்ட் சேம் டைம் ஜடேஜா வந்துட்டு ஃப்ரண்ட்ல வரக்கூடாது. அந்த இடத்துல நான் வந்திருந்தேன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 25 ரன் அடிச்சிருக்கலாம். ஜடேஜா வந்துட்டு ஒரு ஃபினிஷர் ரோல் தானே எடுத்துக்கிட்டு இருந்தாரு. டெஃபினட்டாக அந்த இடத்துல நான் வந்திருந்தேன்னா, ஏன்னா ஸ்பின்னர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, டெஃபினட்டாக பிரித்து எடுத்திருப்பாருங்க. நான் ஜடேஜாவுக்கு முன்னாடி இனி வரும் போட்டிகளில் இறங்கணும், ஜடேஜா எனக்கு பின்னாடி வருவதே பெட்டராக இருக்கும். அதுவும் தோல்விக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்று எல்லோ ஃபேன்ஸ் நினைச்சதும் சிஎஸ்கேவோட உண்மையான தோல்வி குறித்து நம்ம சிவம் துபே மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஃபைனலாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு தமிழனாக தான் உணர்கிறேன். அவர் ஊர் மும்பைன்னு நினைக்கிறேங்க. தோனி களம் இறங்கும் போது எந்த அளவுக்கு வைப் கிடைக்குதோ ரசிகர்கள் மத்தியில், நான் இறங்கும் போது மார்பறிக்கிறாங்க. டூபே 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 டூபேன்னு கத்துற ஒவ்வொரு சவுண்டும் நான் ஒரு தமிழனாக தான் இங்கே உணர்கிறேன். நான் இந்த அளவுக்கு அதிக சூப்பராக ப்ளே பண்ணுறேன்னா, சிக்ஸர் வீசுகிறேன்னா உங்களோட ஆதரவு ஆர்ப்பரிக்கும் சவுண்டு தான் என்னை உத்வேகமாக செயல்பட வைக்கிறது. உங்களுக்கு என்றும் நன்றி கடனாக இருப்பேன். நான் ஒரு தமிழன் தான், ஒரு தமிழனாக தான் உங்கள் முன்னாடி விளையாண்டு கொண்டிருக்கிறேன் என்றும் பேசினார் பாருங்க சிவம் துபே. வேற லெவல் ஸ்பீச் என்று தாங்க சொல்லணும்.